தமிழக வெற்றிக் கழகத்தின் தலைவர் விஜயின் எச்சில் டம்ளரை கூட பத்தாயிரம் ரூபாய்க்கு வாங்க தொண்டர்கள் தயாராக இருப்பதாக அந்த கட்சியின் பொதுச் செயலாளர் ஆனந்த் அறிவித்தது சமூக வலைதளங்களில் பெரும் கேலிக்கு உண்டாகியுள்ளது அந்த அறிவிப்பு வெளியானதிலிருந்து நெட்டிசன்கள் இதை கெண்டல் செய்யும் விதமாக அதே சமயம் பொதுமக்களை சிந்திக்க வைக்கும் வகையிலும் பல பதிவுகளை பகிர்ந்து வருகிறார்கள் குறிப்பாக நடிகர் சத்யராஜ் நடித்த ஒரு பழைய பாடல் காட்சி இணையதளத்தில் வைரலாகி வருகிறது இந்த வீடியோவில் சத்யராஜ் மேடையில் கோலி சோடா குடித்துவிட்டு பயன்படுத்திய எச்சில் பாட்டிலை மேடையில் வைக்க தொண்டர்கள் அதை அடித்து பிடித்து எடுப்பது போன்ற காட்சி வடிவமைக்கப்பட்டுள்ளது இந்த காட்சியை தற்போதைய தமிழக வெற்றிக் கழகத்தின் பொதுச்செயலாளர் ஆனந்தின் அறிவிப்புடன் ஒப்பிட்டு நாரி போச்சுடா நாடு நாரி போச்சுடா என்ற பாடல் வரிகள் சமூக வலைதளங்களில் டிரெண்டாகி வருகிறது இந்த வீடியோவும் அதனுடன் இணைந்த கிண்டல் பதிவுகளும் அரசியல் கட்சிகளின் தொண்டர்களை தற்போது அதிர்ச்சிக்கு உள்ளாக்கியுள்ளது எச்சில் டம்ளருக்கு பத்தாயிரம் கொடுக்க தயாராக இருக்கும் தொண்டர்கள் நாட்டின் உண்மையான பிரச்சனைகளை கவனிக்க மாட்டார்களா என்ற கேள்வியை நெட்டிசன்கள் எழுப்பி வருகிறார்கள் இதே சமயம் அரசியல் கட்சிகளின் தலைவர்களை சுற்றி உள்ள பக்தி மனப்பான்மையும் அதை சமூக வலைதளங்கள் எவ்வாறு கையாள்கின்றன என்பதையும் தெளிவாக காட்டுகிறது நாய் போச்சிடா நாடு என்ற பாடல் வரிகள் இந்த கேளியின் உச்சமாக மாறி பொதுமக்களை சிரிக்க வைப்பதோடு சிந்திக்கவும் தூண்டுவதாக தகவல் வெளியாகி பரபரப்பை ஏற்படுத்தி உள்ளது